ஹலோ வீவர்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல காண கிடைக்காத ஒரு அபூர்வமான காட்சிகளை தான் இந்த வீடியோவுடைய தொடக்கத்துல நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த காட்சிகளை பார்த்த உடனேயே பலரும் பார்த்தீங்கன்னா நம்ப முடியாம நம்ம பார்க்குற காட்சி உண்மைதானா அப்படின்னு நீங்க ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஆர்வத்தோடு கண்ணை கசக்கிக்கிட்டு நீங்க பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஆமாங்க, நீங்க பார்த்த காட்சி முழுக்க முழுக்க உண்மைதாங்க. திருவண்ணாமலையில பார்த்தீங்கன்னா ரமண மகரிஷி என்று சொல்லக்கூடிய ஒரு சித்தர் பார்த்தீங்கன்னா உலா வந்த ஒரு அருமையான காட்சிகளை தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுடைய தொடக்கத்துல நீங்க கொஞ்சமா பார்த்திருப்பீங்க. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல பார்த்தீங்கன்னா புற்றுமண் சூழ்ந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவர் கடுமையான தவம் மேற்கொண்டவர் தான் இந்த ரமண மகரிஷி அப்படின்னு சொல்லப்படுதுங்க. திருவண்ணாமலை என்று சொன்ன உடனேயே நம்மில் பெரும்பாலானோருக்கு இந்த ரமண மகரிஷி பார்த்தீங்கன்னா ஞாபகத்துக்கு வருவார் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு புகழ் பெற்றவர் இந்த ரமண மகரிஷி அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட இவர் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில பார்த்தீங்கன்னா கிரிவலம் வரக்கூடிய அந்த ஒரு சில காட்சிகளை தான் பார்த்தீங்கன்னா நாம இந்த வீடியோவுடைய தொடக்கத்துல கொஞ்சமா பார்த்திருப்போங்க. இது ரொம்பவே பார்த்தீங்கன்னா ரேரான காட்சிகள் அப்படின்னு சொல்லலாங்க. காண கிடைக்காத ஒரு அபூர்வமான காட்சிகள் அப்படின்னு சொல்லலாங்க. இது போன்ற காட்சிகளையும் அவரை நாம பார்த்துட்டு வருவதுமே பார்த்தீங்கன்னா நமக்கு புண்ணியமாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த ஒரு அருமையான காட்சிகளை மறக்காம பார்த்தீங்கன்னா நீங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில இருக்கக்கூடியவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. அதாவது சிவனை பார்ப்பது எந்த அளவுக்கு புண்ணியமாக நம்ம உணர்றோமோ அதே போல தான் பார்த்தீங்கன்னா இது போன்ற பல தவங்கள் மேற்கொண்டு சிவனை அடைந்த இந்த மகரிஷியையும் நம்ம பார்ப்பதை புண்ணியமாகவே கருதுகிறோம். அதாவது சபரிமலைக்கு ஐயப்பனுக்காக பார்த்தீங்கன்னா ஐயப்பனை நினைத்து மாலை அணிந்தவர்களை நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சாமியாகவே அவங்கள பார்க்குறோம். சாமி அப்படிங்கிற வார்த்தை தவறாம அவங்க கிட்ட பேசுறோம் இல்லையா, அதே போல தான் பார்த்தீங்கன்னா சிவனை அடையணும் அப்படிங்கிற ஒரே லட்சியத்தை கொண்டு இருக்கக்கூடிய இந்த ரமண மகரிஷி அவங்கள நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா அப்படியே சாட்சாத் அந்த சிவனையே பார்த்ததற்கு சமம் அப்படின்னு எல்லாம் பார்த்தீங்கன்னா பலருமே சொல்றாங்க. என்னவாக இருந்தாலும் சரிங்க, நாம ரொம்ப நாட்களாகவே சின்ன வயசுல இருந்தே ரமண மகரிஷி பற்றி கேள்விப்பட்டு இருப்போங்க. அப்படிப்பட்ட அவரை இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா பார்த்து இருப்பது ரொம்பவே மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மை அப்படின்னு சொல்லலாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு யாருங்க இந்த ரமண மகரிஷி அப்படின்னு தெரியாம கூட இருக்கலாங்க. ஸோ அவங்களுக்காகவே இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக ரமண மகரிஷி யாரு, இவர் எப்படி பார்த்தீங்கன்னா சிவனை அடைந்து இருந்தார், இவர் எப்படி திருவண்ணாமலைக்கு வந்திருந்தாரு, இவருக்காக எப்படி அங்க தியான மடம் உருவானுச்சு அப்படிங்கிற எல்லா விஷயத்தை பற்றியுமே நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, தொடர்ந்து பன்னிரெண்டு வருடங்கள் பார்த்தீங்கன்னா தியானத்துல இருந்ததாகவும் சொல்லப்படுதுங்க.
அப்போது இவரை சுற்றி பார்த்தீங்கன்னா புற்று மண்ணே பார்த்தீங்கன்னா சூழ்ந்து இருந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அதையெல்லாம் தாண்டி அவர் பார்த்தீங்கன்னா தியானத்துல ஈடுபட்டு கொண்டு இருந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அது பற்றிய நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம தெளிவாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு மலையை சிவனாக காட்சியளிப்பது தான் இந்த திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லலாங்க.
ஒரு
அதாவது அக்னி ஸ்தலம் அப்படின்னு சொல்லலாங்க. நினைத்த உடனேயே நமக்கு முக்தியை தரக்கூடிய கடவுளாக இந்த சிவபெருமான் தான் பார்த்தீங்கன்னா இந்த திருவண்ணாமலையில நமக்கு காட்சியளித்து கொண்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மலையை சுற்றி எண்ணற்ற சித்தர்கள் பார்த்தீங்கன்னா அருவமாகவோ இல்லைனா வந்து உருவம் பெற்றோ பார்த்தீங்கன்னா இன்றளவுக்குமே இந்த கிரிவல பாதையில பார்த்தீங்கன்னா உலா வந்து கொண்டு தாங்க இருக்காங்க. அதனாலயோ என்னவோங்க, நாமளும் இந்த பௌர்ணமி நாட்கள்ல கிரிவலம் வரும்போது அந்த சித்தர்களுடைய நாமளும் சென்று வரும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியானது கிடைக்குது. வீட்டுக்கு போன உடனேயே அந்த பாசிட்டிவிட்டியே பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில நம்ம நினைச்சதை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது நம்ம மனசார ஒரு விஷயம் நினைக்கிறோம், இந்த யூனிவர்ஸோட அது கனெக்ட் ஆகும்போது நிச்சயமாக அது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியை தான் பார்த்தீங்கன்னா இந்த கிரிவல பாதையில பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அதற்கு இங்கு பார்த்தீங்கன்னா வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற, தவம் செய்து கொண்டு இருக்கின்ற சித்தர்களுமே ஒரு காரணம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஸோ அந்த வகையில தான் பார்த்தீங்கன்னா பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ரமண மகரிஷி அப்படிங்கிறவர் இந்த திருவண்ணாமலையில வாழ்ந்து இருக்காரு. அப்போது எடுக்கப்பட்ட ஒரு சில அரிதான காட்சிகள் தான் நமக்கு கிடைச்சிருக்குங்க. அந்த காட்சிகளை பார்த்துட்டு வாங்க. அந்த காட்சிகளை பார்க்கும்போது ஓம் நமச்சிவாயா போற்றி, அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படிங்கிற திருமந்திரத்தையும் உச்சரித்துக்கோங்க. இதுதாங்க அந்த ஒரு அரிதான காண கிடைக்காத காட்சி. அதாவது ரமண மகரிஷி அவர்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே நடந்து வராங்க. அந்த காட்சிகளை தான் இப்போது நாம பார்த்துட்டு இருக்கோங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்முடைய தாத்தா பாட்டிகள் இல்லைன்னா பலர் சொல்வதை தான் நம்ம கேள்விப்பட்டு இருப்போங்க. அதாவது இந்த மலையை சுற்றி எண்ணற்ற சித்தர்கள் இருந்தாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் நம்ம கேள்விப்பட்டு இருந்திருப்போங்க. ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உண்மை அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய வகையில் வீடியோ ஆதாரத்தோடு பார்த்தீங்கன்னா இந்த காட்சிகளானது நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அதாவது திருவண்ணாமலையில வாழ்ந்த ரமண மகரிஷி மக்களிடையே மிகவும் பிரபலமானவர். இவர் மதுரை அருகில் உள்ள ஒரு சிறிய கிராமத்துல ஏழ்மையான குடும்பத்துல தான் பிறந்திருந்தாரு.
இவர் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி பிறந்தவர். இவருடைய அசல் பெயர் வெங்கட ரமணா. இவர் தனது தந்தையின் மரணத்திற்கு பிறகு தாயுடன் மதுரையில் உள்ள தனது மாமாவின் வீட்டிற்கு சென்று விட்டார். அப்பொழுது அவருக்கு மிகவும் சிறிய வயதாக இருந்தது. இங்குதான் அவர் மாமாவின் வீட்டிற்கு திருவண்ணாமலையில இருந்து வந்த மாமாவின் நண்பரை பார்த்தீங்கன்னா சந்திச்சிருக்காரு. மாமாவின் நண்பர் திருவண்ணாமலை பற்றி கூறிய சில விஷயங்கள் இவரை ஈர்த்தது.
இவர் அருணாச்சலேஸ்வரருக்கான திருவண்ணாமலை செல்ல வேண்டும் என்ற எண்ணமானது இவருடைய மனதுல குடியேறியது. விரைவில் அவர் தன்னுடைய தாயாருடன் திருவண்ணாமலை புறப்பட்டு சென்றடைந்தார். இங்கு அருணாச்சலேஸ்வரர் சன்னதியில எப்பொழுதுமே ஆழ்ந்த தியானத்துல ஈடுபட்டு கொண்டு உள்ளதால பல நாட்கள் தொடர்ச்சியாக தானத்துல இருந்தாராம். இவருடைய தெய்வீக போதனைகள் பலரை பார்த்தீங்கன்னா ஈர்த்ததாம். அவர் ஐம்பத்தி எட்டு வருடத்துல நிர்வாணம் அடைந்த சமயம் பல லட்ச பக்தர்கள் இவருடைய சீடர்களாக இருந்தனர். இன்றுமே இவருடைய தீவிர பக்தர்கள் இவர் அருளாசி பெற திருவண்ணாமலையில் உள்ள இவருடைய ஆசிரமத்திற்கு வருவது வாடிக்கையாகவே கொண்டு இருக்காங்க. இவருடைய பல பக்தர்கள் குறிப்பாக சிவராத்திரி அன்று இவர் ஆசிரமத்திற்கு வருவது உண்டுங்க. ரமண மகரிஷி மக்கள் மத்தியில அவர் இறந்த பின்புமே அவருடைய சிந்தனைகள் மற்றும் ஆன்மீக சக்திகள் பக்தர்களிடையே அவர் வாழ்ந்து கொண்டே இருக்கின்றார். ரமண மகரிஷியின் சமாதி மீது அழகிய மண்டபமானது அமைக்கப்பட்டு உள்ளதுங்க. இதன் மேல் நான்கு தூண்கள் நிறுத்தப்பட்டு அதன் மேல் ஓர் விமானமானது நிறுவப்பட்டு உள்ளது. இந்த நான்கு தூண்களுமே சலவை கற்களால் மிகவுமே தத்ரூபமாக செதுக்கப்பட்டு உள்ளதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இவர் சூட்சுமமான முறையில் இன்றளவுக்குமே கிரிவல பாதையில் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி போன்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா கிரிவலம் வந்து கொண்டு இருப்பதாகவும் பார்த்தீங்கன்னா பலருமே சொல்கிறாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியவில்லை என்றாலுமே இது போன்ற சில விஷயங்களானது அவங்க அவங்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் சொல்லி கொண்டு இருக்காங்க. மேலும் பலருமே பார்த்தீங்கன்னா கிரிவல பாதையில் செல்லும் போது ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியானது ஏற்படுது. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில ந நபருடைய முகமானது தெரியுது. மீண்டும் அவங்கள பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி திரும்பி பார்க்கும்போது அவங்க அந்த இடத்துலயே இருக்க மாட்டேங்கிறாங்க. இதுதான் சித்தரோ, இப்படி தான் நமக்கு காட்சி தருவாங்களோ அப்படிங்கிற வகையிலெல்லாம் இருக்கு. உண்மையாலுமே அது சித்தர் தானா அப்படிங்கிறதும் எனக்கு தெரியல. ஆனால் இது மாதிரியான பல விஷயங்களானது எனக்கு இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு அனுபவமானது இந்த கிரிவல பாதையில் நடந்ததுக்கு அப்புறமேட்டு எனக்கு ஏற்பட்டு இருந்துச்சு அப்படின்னு பலருமே சொல்வதை கேள்விப்பட்டு இருப்போங்க. இது போன்று உங்களுக்கு ஏதாவது அனுபவம் ஏற்பட்டு இருந்தால் அதையும் எங்களோட கமெண்ட்ல ம மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. மேலும் மண்டபத்தின் நடுப்புறத்துல வெள்ளை நிற பளிங்கினால் செய்த அழகிய தாமரையானது அலங்கரிக்கிறது. இந்த அழகிய தாமரையின் மேல் சிவலிங்கம் அமர்த்தப்பட்டு மிகவும் கம்பீர தோற்றம் அளிக்கிறது. இந்த சமாதியில மேலும் ஒரு பெரிய அளவுல தியான மண்டபமானது அமைக்கப்பட்டு உள்ளது. இங்கு வரக்கூடிய பக்தர்கள் அனைவருமே இங்கு அமர்ந்து சௌகரியமாக தியானம் செய்ய வசதியாகவும் உள்ளது. இதனை அடுத்துள்ள பழைய மண்டபத்துல தான் ரமண மகரிஷி தன்னுடைய கடைசி நாட்களை தியானத்துல கழித்தார். நீண்ட நேரம் தியானத்துல உட்காரக்கூடிய பக்தர்கள் அனைவருமே இந்த பழைய மண்டபத்தை தான் பாத்தீங்கன்னா விரும்புவதாகவும் சொல்லப்படுதுங்க.
மேலும்
ரமண மகரிஷி அப்படிங்கிற இவர் பாத்தீங்கன்னா ஒரு துறவியாக இருந்திருக்காரு. அவர் உடலில் பாத்தீங்கன்னா புற்று மண்ணு மூடக்கூடிய அளவுக்கு பன்னிரண்டு ஆண்டுகள் பாத்தீங்கன்னா தொடர்ந்து தவம் செய்ததாகவும் சொல்லப்படுதுங்க.
இப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தை நிகழ்த்தியவர் பார்த்தீங்கன்னா இவர் தாங்க. அவருடைய ஒரு அற்புதமான அரிதான காட்சிகளை தான் பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் நம்ம பார்த்துருக்கோங்க. இதுவே ஒரு புண்ணியம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது கடவுளை அடைய வேண்டும், கடவுளுக்காக பார்த்தீங்கன்னா தியானம் செய்யக்கூடியவங்களை நம்ம கடவுளாகவே நினைத்து பார்த்தீங்கன்னா அவரை நம்ம வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோங்க. இன்றளவுக்குமே பார்த்தீங்கன்னா ரமண மகரிஷியை பலருமே பார்த்தீங்கன்னா அவருடைய தியான இடத்திற்கு போயிட்டு அவரை பார்த்தீங்கன்னா வழிபாடு செஞ்சுட்டு தியான நிலையில அமர்வதும் உண்டுங்க. இன்றைய நாள் வரைக்குமே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு செல்லக்கூடிய பலருமே பார்த்தீங்கன்னா இவருடைய அந்த தியான இடத்திற்கு சென்று வழிபாடு செய்துட்டு வருவதையும் வழக்கமாக கொண்டு இருக்காங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இவர் முன்னு பார்த்தீங்கன்னா மயில், பாம்பு, பூனை, எலி முதலான பல விலங்குகள் தனது பகை மறைந்து ஒற்றுமையாக இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. தன்னை வந்து தாக்கிய தீயவர்களை கூட இவர் சபிக்கவே இல்லையாங்க. போலீஸ்ல புகாருமே கொடுக்கவில்லையாம். அத்தகையோரிடமும் பார்த்தீங்கன்னா அன்பை காட்டி திருத்தினார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே சமயம் இவரை நம்பி வந்த பலருடைய நோய்களையும் பார்த்தீங்கன்னா இவர் குணப்படுத்தி இருந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அதனால தான் மக்கள் மத்தியில இவர் ரொம்பவே பார்த்தீங்கன்னா பிரசித்தி பெற்றவராகவும் இருந்திருக்காரு. அதே சமயம் இவர் தனக்கு வந்த புற்றுநோயை குணப்படுத்த இவர் தனது தபோ வலிமையை பார்த்தீங்கன்னா பயன்படுத்தவில்லை அப்படின்னு சொல்றாரு. அதாவது என்னுடைய கர்ம வினையை நான் அனுபவித்தே தீர வேண்டும் என்று அவர் பார்த்தீங்கன்னா உறுதியாக இருந்ததாகவும் பார்த்தீங்கன்னா சொல்லப்படுதுங்க. இப்படி பல விஷயங்களானது இவரை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டே போலாங்க. அந்த அளவுக்கு இவருடைய இவர் செய்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளை ஆச்சரியத்துல ஆழ்த்தக்கூடிய வகையில இருக்க கொடுங்க. எனவே இது போன்று ரமண மகரிஷி பற்றி உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் தெரிஞ்சிருந்தா அதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. இல்லைங்க, இது போன்ற ஸ்ரீ ரமண மகரிஷியை பற்றி நான் இப்போது தாங்க ஃபர்ஸ்ட் டைமாக நான் கேள்விப்படுறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.